சித்திரக்கனி அன்னைக்கு ஃபுல்லாக வந்து எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் எல்லோரும் ஐஸ் வேணும்னு சொல்லிட்டு ரகலை. கடைக்கு போனோம்னா ஒரு கடை கூட இல்லை, எல்லாமே வந்து விஷுக்காக லீவ் விட்டுருந்தாங்க. இந்த ஐஸ்கிரீம் கடையும் ஒரு பேக்கரியும் தவிர. சரின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூப்ஸோன்னு சொல்லிட்டு ஒரு ஐஸ் கடை, இதில் நல்லாயிருக்கும் எல்லா ஃப்ளேவர்ஸுமே. அதனால் ஆளுக்கு ஒரு ஃப்ளேவராக வந்து 5 ஃப்ளேவர் வாங்கிட்டு வந்தோம். தட்டை எடுத்துகிட்டு வந்துட்டான் என் சின்ன பையன். பாப்பா வந்துட்டு எனக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வேணும்னு சொன்னாங்காட்டிக்கு அவளுக்கு பிங்க் கலர் கொடுத்தாச்சு. என் ஹஸ்பண்டுக்கு வந்து மேங்கோ, அப்புறம் பெரியவன் வந்து டெண்டர் கோகோனட் கேட்டிருந்தான், சின்னவனுக்கு வந்து வெண்ணிலா, அப்புறம் நான் வந்துட்டு ஏதோ சாக்கோ மிக்சடாக வந்துட்டு ஒரு ஃப்ளேவர் இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் அது வாங்கிக்கிட்டேன். 5 பேரும் 5 ஃப்ளேவர் வாங்கியாச்சு. யாருக்காவது ஏதாவது வேணும்னா வந்துட்டு இன்னொருத்துலேருந்து ஒரு சின்ன சிப் எடுத்துக்கலாம். நல்லா இருந்தது. ஹஸ்பண்ட் இதை ஃபஸ்ட்டு நான் டேஸ்ட் பண்ணிட்டு தான் வந்துட்டு அவருக்கு கொடுத்தேன். ஃபுல்லாக டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயுமே வந்துட்டு உருகிடுது இந்த ஐஸை, நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து மத்தியானம் துவரம்பருப்பு ரசம், வெண்டைக்காய் கூட்டு, அவரைக்காய் பொரியல் எல்லாமே வந்து வச்சாச்சு. அடுத்த நாள் மார்னிங் வந்து பார்த்தோம்னா எனக்கு வந்துட்டு கொஞ்சம் இந்த பாத்ரூம் போகையில் கொஞ்சம் பெயினாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்தது. அதனால் என்ன பண்ணேன், எங்கள் வீட்லேயே வந்து கத்தாழை இருக்குது, அதை வந்துட்டு காலையில் எந்திரிச்சோந்தையும் வந்துட்டு அந்த இதை ஒரு இது ஒடிச்சு அந்த உள்ள நடுவில் உள்ள தண்டு கண்ணாடி போல் உள்ள பார்ட்டை வந்து எடுத்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம்னா வந்துட்டு டக்குன்னு ஒரே நாளில் வந்து கேட்கும். ஒரு மேஜிக்கலான ஒரு வீட்டு வைத்தியம். கண்டிப்பாக எல்லாம் இது வந்து தலைக்கு முகத்துக்கு நிறைய பேர் போடுவாங்க. அதுவும் வந்துட்டு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். இது வந்துட்டு இந்த மூலம் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்துட்டு சாப்பிட்டாங்கன்னா டக்குன்னு கேட்கும். எங்கள் அப்பாவுக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி அடிக்கடி வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றுல பாலில் வந்துட்டு இது மாதிரி ஒரு 2-3 ஸ்லைசஸ் வந்து கட் பண்ணி போட்டு சாப்பிடுவாங்க. அது வாயில் பல்லில் கடிக்காமல் அப்படியே கிடக்குன்னு முழுங்கிடணும். நான் வந்துட்டு பால்லையெல்லாம் போட்டு குடிக்கிறது எனக்கு இஷ்டம் இருக்காது. சும்மா அந்த மாதிரி ஸ்லைசஸாக போட்டு அப்படியே முழுங்கிடுவேன். நிறைய லேடிஸ்க்கு வந்து டெலிவரிக்கு அப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன இஷ்யூஸஸ் வரும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் வயிற்றுல கத்தாழையோட அந்த சோத்து பகுதியை மட்டும் எடுத்துகிட்டு வெறுமனே வந்து முழுங்கிட்டிங்கன்னா வந்துட்டு கண்டிப்பாக அந்த அன்னைக்கு ஈவினிங்குள்ளேயே வந்து சரியாயிரும். ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. நான் இது மாதிரி வந்துட்டு ஒரு 2-3 பீஸ் மட்டும் எடுத்தேன். கசக்க தான் செய்யும், என்ன பண்ணுறது, கண்ணை மூடிட்டு வந்துட்டு சாப்பிட்ற வேண்டியதுதான். யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.